ஆதிபகவன் முதற்றே உலகு. அன்பு பெரியோர்களே, யாரும் அச்சப்பட வேண்டாம். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி பாடினான். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை பெறும் புகழ்ச்சி இல்லை என்று பாரதி பாடினான். இந்த விழாவிற்காக கடந்த இரண்டு மாத காலமாக ஓயாது உழைத்த சிவலிங்கனார் அவர்களையும் திருக்குறள் உலகம் கல்விச்சாலை கணேசனார் அவர்களையும் எவ்வளவு புகழ்ந்தாலும் தகும், அவ்வளவு பாடுபட்டார்கள். இந்த குழந்தைகளை எல்லாம் அவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைத்து போட்டியினை வெற்றிகரமாக நடத்தி அவர்களுக்கு அவர்கள் மனதில் திருப்புகழை திருக்குறளை திருப்புகழை திருப்புகழை அவர்கள் படிய செய்தார்கள். அவர்கள் மனங்களிலே எல்லாம் திருக்குறளை நிறையும்படி செய்தார்கள். அவர்களை நான் வாழ்த்தி வணங்குகிறேன். தமிழ்ல வந்து ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது என்பதை வந்து நமது திருக்குறள் முனைவர் அன்வர் பாட்சா அவர்கள் எடுத்துரைத்தார்கள். நான் வந்து என்ன செய்ய போறேன் அப்படின்னா, இங்க நிறைய குழந்தைங்க வந்திருக்கீங்க, அவருடைய பெற்றோர்கள்லாம் வந்திருக்கீங்க. சில சிந்தனைகளை உங்களுக்கு விதைக்க விரும்புகிறேன். பள்ளி முதலாளிகள் எல்லாம் தங்களை கல்வியாளர்கள் என்று அழைத்துக் கொள்ளுகிற போது உண்மையான கல்வியாளர்கள் தங்களை கல்வியாளர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு வெட்கப்பட வேண்டும். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்ற வள்ளுவனுடைய குறளை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அப்புறம் இன்றைக்கு இந்தியாவில் தொண்ணூத்தி ஐந்து சதவிகித மக்கள் ஆடு மாடுகளைப் போல் வாக்களிக்கிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு வந்து நமது நாடாளுமன்றத்தில் மிக அதிகமான குற்ற பின்னணி உடையவர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதனால இந்தியாவை ஒரு மக்களாட்சி கொண்ட நாடு என்று நாம் அழைக்க முடியுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். குறளை படிக்கிற போது சிந்தனையோடு நீங்கள் படிக்க வேண்டும். சிந்தனையற்று குறளை படிப்பதால் எந்த விதமான பயனும் மக்கள் சமுதாயத்திற்கு இல்லை. ஒரு குறளை படித்தாலும் நீங்கள் சிந்தனையோடு தெளிந்த அறிவோடு படிக்க வேண்டும். ஏன்னா வள்ளுவன் போல் உலகிற்கு அறிவை கொடுத்த மகான் யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. இன்னைக்கு வந்து குற்ற பின்னணி உள்ளவர்கள் நாடாளுமன்றத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். நீங்க வந்து செய்தித்தாளை படிக்கணும், நீங்க இணையங்கள்ல பாக்குறீங்க, எல்லாத்தையும் நீங்க வந்து அறிந்து கொள்ளுகிற போது எப்படி வாக்களிக்க வேண்டும் என்கிற தெளிவு பெற்றோர்களுக்கு வேண்டும். அப்புறம் சாதி மத அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் தான் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்.
உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு என்றான் வள்ளுவன். ஒரு நாடுன்னா அங்க பசி இருக்கக்கூடாது, ஒரு நாடுன்னா அங்க நீங்காத நோய் இருக்கக்கூடாது, ஒரு நாடுன்னா அங்க வந்து பகை இருக்கக்கூடாது என்று வள்ளுவன் பேசினான். இதையெல்லாம் குழந்தைங்க வந்து குழந்தைகளாக இருக்கிற போதே உங்கள் மனங்களிலே கொண்டீர்கள் என்றால் நீங்கள் உயர்ந்த இடத்தை பிடிப்பீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்புறம் அடுத்ததாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உலக மக்கள் தொகையில பதினேழு சதவிகித மக்கள் இந்தியாவில் வாழுகிறார்கள். எவ்வளவு சதவிகிதம்? உலக மக்கள் தொகையில் பதினேழு சதவிகித மக்கள் இந்தியாவில் வாழுகிறார்கள். ஆனால் உலக நீர்வளத்தில் நாலு சதவிகிதம் தான் நம்ம நீர்வளத்துல, உலக நீர்வளத்துல வந்து இந்தியாவில் நாலு சதவிகிதம் தான் இருக்கு. நாளுக்கு நாள் ஒரு சராசரி இந்தியனுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல குடி தண்ணீர் வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது. நம்ம வள்ளுவன் என்ன பேசினான்? விசும்பின் துளி வீழி நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது என்று வள்ளுவன் பாடினான். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் இயற்கைகளை இயற்கையினை பாதுகாப்பதற்கான மழை வளத்தை பெருக்குவதற்கான முயற்சிகளை எல்லாரும் மேற்கொள்ளணும். ஒவ்வொரு தனி மனிதனும் மேற்கொள்ள வேண்டும். இயற்கையை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை, மழையை பெறுவதற்கான வழிமுறைகளை எல்லாரும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற உறுதியினை உலக தமிழர் கழகத்தினுடைய இந்த விழாவின் மூலமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்புறம் முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, வேளாண்மைவாதியிடம் இருந்து நிலம் பறிக்கப்பட்டு அது வணிக பொருளாக்கப்படுவது வந்து மானுட குலத்தின் அழிவுக்கு வழிவகுக்கும். அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. வேளாண்மை தொழில் என்பது வாரத்திற்கு அஞ்சு நாள் அலுவலகம் போற மாதிரி கிடையாது. ஒரு வேளாண்மைவாதிக்கு ரெண்டு நாள் சனி ஞாயிறு என்று விடுமுறை கிடையாது. அவன் ஓயாது உழைக்கிறான், எல்லா நாளும் உழைக்கிறான். எல்லா நாளும் உழைக்கக்கூடிய ஒருத்தன் யாருன்னா வேளாண்மைவாதி தான். அவனுக்கு வந்து ஓய்வு எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனா அந்த வேளாண்மைவாதி சம்பாதிப்பது குறைவாக இருக்கிறது, அஞ்சு நாள் அலுவலகத்துக்கு போய் சம்பாதிக்கிறவன் அதிகமாக இருக்கிறது என்கிற முரணை திருக்குறளை படிக்கும் போது நீங்க சிந்திக்கணும். சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை என்று வள்ளுவன் பாடி வைத்தான். இன்னைக்கு வந்து வேளாண்மை செய்யறவன் தாழ்ந்து போய் நிற்கிறான், அலுவலகத்துல வேலை பார்க்கிறவன் வந்து முதலாளி மாதிரி இருக்கிறான். யாரு முதலாளி? வேளாண்மை செய்பவன், பாடுபவன், பாடுபடுபவன், நிலத்தை உழுபவன் முதலாளி அப்படின்னு வள்ளுவன் சொன்னான். சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை. அப்புறம் உங்களுக்கு எல்லாம் வந்து முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறேன், ஜான்சி ராணியை கொண்டாடுகிற இந்த சமூகம் வேலு நாச்சியை கொண்டாடுவதில்லை. சாணக்கியனை உயர்த்தி பிடிக்கிற இந்தியா திருவள்ளுவனை நினைத்து பார்ப்பதில்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சங்களை தெரிந்த நாம் வள்ளலாரை தெரிந்து கொள்ளவில்லை. தாகூரை ஏற்றி போற்றுகிற நாம் பாரதியை கொண்டாடுவதில்லை. இப்படிதான் ஒவ்வொன்றிலையும். அப்படிதான் இமயமலையை கொண்டாடுகிற நாம் மேற்கு தொடர்ச்சி மலையை நினைத்து பார்ப்பதில்லை. உண்மைதானே? உண்மையா பொய்யா? இமயமலையை கொண்டாடுகிறோம், போற்றுகிறோம். மண்ணும் இமயமலை எங்கள் மலையே என்று பாரதி பாடினார். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு பாருங்க, அந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான் நர்மதையை, தபதியை, கிருஷ்ணாவை, காவிரியை நம்ம இந்தியாவுக்குள்ள இறக்குது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மட்டும் இல்லை என்றால் இந்தியாவில் பாதி பகுதி பாலைவனமாக போயிருக்கும். பாலைவனமாக போயிருக்கும். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் சூழ்வது அரண் என்று வள்ளுவன் பாடினான். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் சூழ்வது அரண் அப்படின்னு வள்ளுவன் பாடினான். இதையெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீங்க தான் வளரக்கூடியவர்கள், நீங்க தான் வந்து குழந்தைகள், நீங்க தான் விதை நாற்றுகள், நீங்க தான் வந்து சிந்தித்து பார்க்கணும். வள்ளுவன் எதையெல்லாம் பாடி வைத்தார், எவ்வளவு நுணுக்கத்தோடு பாடி வைத்தார். சாதாரணமான பாட்டு அல்ல. ஒவ்வொரு நோபல் பரிசுங்கிறாங்க, நோபல் பரிசு கொடுத்தா வள்ளுவனுடைய ஒவ்வொரு பாடலுக்கும் நோபல் பரிசு கொடுக்கணும். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடலுக்கும் நோபல் பரிசு கொடுக்கணும். பெருமக்களே, குழந்தைகளே, வள்ளுவனை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். உங்களுக்கு பரிசு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? வள்ளுவனை நீங்கள் முனைப்போடு படிக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு பரிசு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரிசுக்காக உழைத்த உழைப்பு என்பது சாதாரணமானது அல்ல, சாதாரணமானது அல்ல. அவ்வளவு முனைப்படுத்து உலக தமிழ் நெறிக் கழகம் செயல்பட்டிருக்கிறது. நீங்க நினைத்து பார்க்கணும். வள்ளுவனை நீங்கள் ஊன்றி படிக்க வேண்டும். ஒழுக்கமிக்க சமூகம் நமக்கு வேண்டும், பண்பாடுடைய சமூகம் நமக்கு வேண்டும். ஐயா அன்வர் பாட்சா அவர்கள் தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை எல்லாம் சொன்னார்கள். தமிழை வந்து நீங்க வந்து நல்லா படிச்சிட்டீங்கன்னா எந்த இடத்துல நிமிர்ந்து வாழலாம், அச்சப்பட மாட்டீர்கள். தமிழை நீங்கள் உணர்ந்து படித்து விட்டீர்கள் என்றால் எந்த இடத்திலும் நீங்கள் அச்சம் கொள்ள மாட்டீர்கள். வள்ளுவனை படித்தால், கம்பனை படித்தால் நீங்கள் எதற்கு அஞ்சப் போகிறீர்கள்? எல்லா சபையிலும், எல்லா அரங்கத்திலும், எல்லா பேரவையிலும் நீங்கள் தான் முதன்மைக்குரிய மாணவ மணிகளாக திகழ்வீர்கள் என்று நான் உறுதி கொள்கிறேன். இந்த விழாவினுடைய நிறைவாக உங்களுக்கு ஒரு பாட்டை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பாட்டு கம்பனுடைய பாடல். கம்பன் கம்பராமாயணம் என்பது வள்ளுவனுடைய விரிவுரை தான்.
தொள்ளாயிரம் பாடல்களுக்கும் மேலாக வள்ளுவத்திலிருந்து கம்பன் எடுத்து கையாண்டு பாடினார். கம்பன் ஒரு பாட்டை பாடினா, வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால், திண்மை இல்லை ஓர் செருணரின்மையால், உண்மை இல்லை பொய் உரையிலாமையால், வெண்மை இல்லை பல கேள்வி மேவலால் என்று கம்பன் பாடினார். இந்த பாட்டுக்கு விளக்க உரை எழுதியவர்கள் எல்லாரும் வந்து வள்ளுவனிடம் இருந்துதான் இந்த இந்த தன்மையை, இந்த உண்மையை கம்பன் எடுத்துக்கொண்டான் என்று எழுதியிருக்கிறார். இந்த பாடலுடைய பொருளை கேட்டால் நீங்கள் வியப்பீர்கள், வியப்பீர்கள். அதாவது கொடையாளர்களே இல்லையா ஒரு நாட்டில், ஏன்னா அங்க வறுமையாளர்களே இல்லை. வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால், கொடையாளர்களே இல்லை, ஏனென்றால் அங்கே வறுமையாளர்களே இல்லை. தங்களுடைய உடல் வலிமையை காட்ட வேண்டிய தன்மை யாருக்குமே ஏற்படவில்லை, ஏனென்றால் அங்கே பகைவர்களே இல்லை. உண்மை இல்லை, ஏனென்றால் அங்கே பொய்யே இல்லை. வெள்ளறிவாகிய அறியாமை இல்லை, ஏனென்றால் அங்கே கேள்வி செல்வம் நிரம்பி வழிந்து பொழிகிறது என்று கம்பன் பாடினார். வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையா, திண்மை இல்லை ஓர் செருணரின்மையா, உண்மை இல்லை பொய் உரையிலாமையா, வெண்மை இல்லை பல கேள்வி மேவலால் என்று கம்பன் பாடினார். வள்ளுவத்திலே இருந்து தனது கருத்துக்களை எல்லாம் கம்பன் எடுத்துக்கொண்டார். கம்பன் நிலை பெற்றிருக்கிறார். அதுபோல நீங்கள் வள்ளுவத்திலே இருந்து உங்கள் வாழ்க்கை கருத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள், நிலை பெற்று வாழுங்கள், நிலை பெற்று வாழுங்கள் என்று கூறி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.